Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Whirlpool of India. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு, சப்சிக்வெண்ட் இயருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம கம்பெனி அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி CONSUMER டியூரபிள்ஸ் அதோடைய மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துருவோம். CONSUMER டியூரபிள்ஸ் அப்படின்னு சொன்னால் more than two years, more than one year, more than two years நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து CONSUMER டியூரபிள்ஸ் கேட்டகரிக்குள்ளே ஓடியாந்துரும். இப்போ CONSUMER டியூரபிள்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தியா இந்தியான்னு வச்சுக்கலாம். நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தோம்னாக்க மார்ஜின் ஒரு பெரிய க்ரோத்து, சிக்னிஃபிகண்டான க்ரோத் இல்லாமல் ஒரு ஃபிளாட் மார்க்கெட் வருது. தென் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல அப்படியே ஃபிளாட் மார்க்கெட்ல இருந்து அப்படியே பூம் மார்க்கெட்டுக்குள்ள போயிருக்கு. ஸோ இப்போ அவன் டூ இயர்ஸ் மேலே ஏறி இருக்கான், ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ள போயிடான். இப்போ மார்க்கெட்டை நம்ம எப்படி அசஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா இந்த ஃபிகர் அப்படியே ட்ரூ ஆகுது, சப்சிக்வெண்டா டுவெண்ட்டி ஃபோர்ல மேலே ஏறாம இந்த இது அப்படியே இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் வாங்கினவங்க எல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குள்ள போவாங்க. அப்போ என்ன ஆகுது, ஆல்ரெடி பூம் ஆனது வந்து ரீபவுண்ட், திருப்பி அகைன் இந்த ரேஞ்சுக்குள்ள அது வந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப டுவெண்ட்டி த்ரீலேருந்து ரீபவுண்ட் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா twenty three, twenty four, twenty five rebound period நம்ம மூணு எடுத்தோம்னா twenty six, twenty seven, twenty eight, twenty nine இதெல்லாம் வந்து மேலே நம்ம பில்டப் ஆகிறதுக்கான, மார்க்கெட் பில்டப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். Two thousand twenty four twenty த்ரீலேருந்து கொஞ்சமாக ஷார்ப்பாக டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஃபோர்லேயும் கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நியூ மார்க்கெட் எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஏன்னா ரூரல் பெனட்ரேஷன் இருக்கு, அர்பனைசேஷன்ஸ் இருக்கு, நியூக்ளியர் ஃபேமிலி இது வந்து க்ரோத் ரேட் இருக்கு. அதே மாதிரி டிஸ்போசபிள் இன்கம் வந்து இயர் ஆன் இயர் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வருதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கோம். நியூ மார்க்கெட் போக ரீப்ளேஸ்மெண்ட் மார்க்கெட் அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்றோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு பிறகு, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு பிறகு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்லேயே நம்ம வந்து ஒரு நல்ல மார்க்கெட் வந்து எகைன் திருப்பி ரீ அதாவது மேலே க்ரோத்துக்கு வர ஆரம்பிச்சிருது. தென் டுவெண்ட்டி நைன்லலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு லட்சம் கோடி, இங்கே எப்படி நமக்கு வந்து ஒரு லட்சம் கோடி இருந்ததோ அது அப்படியே மூணு லட்சம் கோடியா அது வந்து மார்க்கெட் வந்து மேலே பூஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ரீப்ளேஸ்மெண்ட் மார்க்கெட்டும் ட்ரிவன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா எல்லாமே இந்த டெக்னாலஜி ஓரியன்டா ஏஐ டெக்னாலஜி அப்படின்லாம் வந்துருச்சு. ஸோ இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி வருது. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கன்ச POWER கன்சப்ஷன் ரேட், அதோடைய POWER ஏசி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் POWER கன்சப்ஷன் ரேட் அது வந்து கம்மியாகணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரியான ரீப்ளேஸ்மெண்ட் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது இருக்கு, ஒரு ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் இருக்கும், அதுக்கு மேலே எப்போ பூஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல வந்து மார்க்கெட் எப்படி இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம அங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி கொஞ்சமா மேலே ஏற, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் கொஞ்சமா மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறோம். அப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி மார்க்கெட் CONSUMER டியூரபிள்ஸ்ல எப்படி மார்க்கெட் மூவ் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இப்போ டென் இயர்ஸ் சேஞ்சஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எயிட்டி எயிட்டி தான் இருக்கு. ஆனா இந்த ஃபைவ் இயர்ஸ் சேஞ்சஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ், ஆயிரத்தி ஐநூறுன்னே வச்சுக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு பர்சன்டேஜ் வந்து ஃபைவ் இயர்ஸ்ல வந்து உள்ள போயிருச்சு. அதோடைய பலனை வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல அறுவடை பண்ணிட்டு அப்படியே வந்து இது வந்து நமக்கு வந்து அந்த மார்க்கெட் க்ரோத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இப்போ one year two thousand twenty four twenty த்ரீலலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெருசா உள்ள இல்லாம இருக்கு. அதுலயும் இந்த வருஷம் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே பதினெட்டு ஆஃப் இயர்லாம் ஆஃப் இயர்லி குவார்டர்லாம் பதினெட்டு பத்தொன்பது பர்சன்ட் கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா மந்த்லி சேஞ்சஸ்ல இதை ஈக்குவலைஸ் பண்ற மாதிரி ஏறல அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். இப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன் இயர் இது வந்து இப்ப இந்த ரெட்ல இருந்து ப்ளூ கலருக்கு மாறுது அப்படின்னு சொன்னா மார்க்கெட் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல நமக்கு ரெண்டாவது ரெண்டு லெசன் நமக்கு கிடைக்குது. மார்க்கெட் இது வந்து டிமாண்ட் குரோத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே மார்க்கெட் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா twenty one twenty two twenty த்ரீல தான் மார்க்கெட் மேல போகுதுன்னா இவன் டுவெண்ட்டிலேயே வாங்க ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ மார்க்கெட் ரெஸ்பான்ஸ் நமக்கு வந்து இப்படி நல்லா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வில்பூல் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். வில் பொதுவாக வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு வந்து CONSUMER டியூரபிள்ஸ்ல வந்து இந்த டெக்னாலஜியில வந்து நம்ம இன்னைக்கு லீட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே இமீடியட்டா நமக்கு வந்து யூஎஸ்பி லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டிலாம் இங்கே கிடையாது. ஒருத்தர் போட்ட உடனே அடுத்த ஒருத்தர் போடுறதுக்கு மைட் பி ஒன் மந்த்துக்குள்ள மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்குள்ள இவங்க போட்டுடுறாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த அளவுக்கு வந்து டஃப் காம்படிஷன்ல தான் இருக்கு. அதனால ஒரு பெரிய டிஃபரன்சியேஷன் கொடுத்தா இமீடியட்டா காம்படிட்டர்ஸ் அந்த டிஃபரன்சியேஷனை வந்து கவுண்டர் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து பியாண்ட் that நம்ம இந்த யூஎஸ்பி இந்த ஃபீச்சர்ஸ் இதுலெல்லாம் தாண்டி காம்படிட்டர்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக உள்ள நுழைய முடியாத ஒரு டஃப்பான பொசிஷனுக்குள்ள தான் போகணும். அப்படி வரும்போது தான் அதோட சஸ்டைனபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த சூழல்ல வில்பூல் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஹிந்துஸ்தான் யூனிலீவர் சர்ஃப் எக்ஸல் பிராண்டோட கோ பிராண்டிங் போடுறாங்க. ஏன்னா அதோட எஃபெக்டிவ்னஸ் எவ்வளோ தூரம் இருக்கு அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியல. பட் அதாவது நான் டேட்டா தேடி பார்த்தேன், அது எனக்கு அது கிடைக்கல. ஆனால் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம ஃபியூச்சர்ல தான் பார்க்கணும். நான் கோ பிராண்டிங் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகும், அது ப்ரூவன். ஃபர்ஸ்ட் வந்து கோ பிராண்டிங் ஃபர்ஸ்ட் உள்ள சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு சொன்னது வந்து இன்டெல் இன்சைட் தான். அவங்க தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க. அதான் இன்டெல் இன்சைட்னே அதுக்கு பேர். இன்டெல் வச்சுட்டு இன்சைட்னு வச்சுக்கிறோம். கோ பிராண்டிங்ல வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் உள்ள கொண்டு வந்து சக்சஸ் பண்ணி காமிச்சாங்க. இப்போ இவங்க இந்த இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு சக்சஸ்ஃபுல்லாக ஆக போகுதுங்கிறத நம்ம ஃபியூச்சர்ல நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம், கம்பெனி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம்.
ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கு, மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா high level of liquidity liquidity position வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் வந்து ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியா இருக்கு. தென் பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் பிஇஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவல்ல மார்க்கெட்டு கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல எட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டு அனாலிசிஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்லயும் நல்லா செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படின்னு வரும்போது கொஞ்சம் மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியா இருக்கட்டும், ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு இதெல்லாம் மாடரேட்டா இருக்கு. சாரி, ப்ராஃபிட்டபிலிட்டின்னு ஆமா ரிட்டர்ன் ரிட்டர்ன் கொடுக்கறது. ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தோம்னா அதுவும் மாடரேட்டா தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல இவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். டோட்டல் அசெட் மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர் ஃபண்டு நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே சமயத்துல ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட நிலவரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினேழு புள்ளி ஒன்னு அப்படின்னு சொல்லியிருக்கு. இது போன தடவை எடுத்ததை காட்டிலும் பத்து பைசா கம்மி. ஏற்கனவே அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லாம் எடுத்ததை காட்டிலும் இது வந்து கொஞ்சம் நல்லாவே நிறையவே கம்மின்னு வச்சுக்குவோம். இப்ப சப்சிக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னு பார்த்தோம்னாக்க இது ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி ஆறாவும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி ஏழாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கறதையும் சேர்த்து நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு இவங்களோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல குரோத் எதிர்பார்க்கிறாங்க. முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுங்கிறது எகைன் திருப்பி இது ஒரு இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் பத்துன்னு வச்சுக்கோமே, பத்துன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்ட் கிட்டக்க குரோத் இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா இதெல்லாம் டைனமிக் தான். குவார்டர்லி ரிசல்ட்டோ இல்லாட்டி ஹாஃப் இயர்லி ரிசல்ட் இதுலலாம் உங்க சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து அப்படியே அவங்க மாத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்குவோம்.
இப்போ கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் அசஸ் பண்ணுறதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணணும். இங்கே தேர்ட் குவார்டரோடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Year on year sales increase ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஓரளவுக்கு கொஞ்சம் அப்வர்ட் சைட் திரும்புதா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். அதே சமயத்தில் கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு ரெவென்யூ. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி ரூபாய் கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு அறுபது பைசா கிட்டக்க கம்மியாயிட்டு மூணு ரூபா ஐம்பது பைசான்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு குவார்டரா கிட்டத்தட்ட ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனாலும் கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு, அதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இங்க ஃபிளாட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்துட்டு கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதை பார்ப்போம், அனலைஸ் பண்ணுவோம். இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுவோம். எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் நானூத்தி ஒன்பது, கரண்ட் பிரைஸ் தொள்ளாயிரத்தி நாற்பது. இப்போ ஃபேர் பிரைஸுக்கும் கரண்ட் பிரைஸுக்கும் ரெண்டு புள்ளி இருபத்தி ஒன்பதுங்கிற ரேஷியோ போய்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் பதினெட்டு புள்ளி ஒன்பதாகவும் குமுலேட்டிவ் ஆவரேஜ் ஆறு புள்ளி மூணாவும் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி அஞ்சாவும் அதோட ஆவரேஜ் ஆறு புள்ளி மூணாவும் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு ஆவரேஜ்ங்கிறது ஆறு புள்ளி மூணுன்னு கிடைக்குது. இது எக்ஸிட் ஆக போற இதை காட்டிலும் எக்ஸ் எக்ஸிட் ஆகக்கூடிய ஆறு புள்ளி ஒன்னுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கு. ஒரு பத்து இருபது பைசா தான் வித்தியாசம் இருக்கு. அப்ப இந்த ஸ்டாக்னேஷன் வந்துனாலுமே இவன் கொஞ்சம் கரெக்ஷனுக்குள்ள கொண்டு போயிடுவான். ஆக்சுவல் ரிசல்ட் இதை பீட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சமா இது வந்து ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆனா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அதுக்கு உண்டான கரெக்ஷனை அது வந்து பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப நம்ம வந்து பார்க்க வேண்டியது இது இந்த மாதிரியான இபிஎஸ்க்கு வந்து இது வந்து எவ்வளவு நார்மல் ட்ரேடிங் நார்மல் ட்ரேடிங்ல வந்து ப்ரைஸ் ரேஞ்சு ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி இருபது. ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா பஃபர் வந்து நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, அதுக்கு கீழே போச்சு அப்படின்னு சொன்னா முன்னூத்தி இருபத்தி மூணுல இருந்து இருநூத்தி எழுபத்தி மூணுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கிறது. அப்ப ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி இருபதுங்கிற ரேஞ்சில் அவன் எண்ணூத்தி இருபது அறுநூத்தி எண்பதுங்கிற ரேஞ்சுக்கு அவன் கீழே சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நமக்கு எக்ஸ்பனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன், அதுல நம்ம பார்க்கலாம். நான் கீழே இருந்தே எடுத்துட்டு வந்துடுறேன். எஸ் ஒன் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு, பிபியோட ஜோன், அதில் பிபியோட ஜோனை வந்து நான் மூணாக பிரிச்சிருப்பேன். பிபி, பிபி சப்போர்ட், பிபி ரெசிஸ்டன்ஸ்னு. பிபி சப்போர்ட் ஜோன் எழுநூத்தி அஞ்சுலேருந்து எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு. பிபி பிபிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்டோடைய சப்போர்ட் பாயிண்ட் எழுநூத்தி அஞ்சுலேருந்து எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு. பிரேக் பாயிண்ட் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தெட்டு. பிரேக் பாயிண்டோடைய ரெசிஸ்டன்ஸ் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஆர் ஒன் ஆயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஆர் டூ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆர் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு. இது ஆனுவலைஸ்டுக்கா இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது டெக்னிக்கலாக இப்போ நமக்கு ரெண்டு லைன் கிடைச்சிருச்சு. அதனால ட்ரெண்ட் லைன் வந்து இப்படி வரைஞ்சுக்கிறோம். கீழே பாட்டம் லைனை வந்து இவன் வந்து இந்த இதுல இருந்து உடைச்சிட்டதுனால, இந்த பாட்டம் சைட்ல இருந்து இவன் உடைச்சிட்டதுனால இவன் வந்து அடுத்து எந்த இடத்துல வரப்போறான்னா அங்கதான் நம்ம ஃபிட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ இவன் வந்து பிரேக் ஆர் ஒன்னை உடைச்சிட்டு பிரேக் பாயிண்டோட ரெசிஸ்டன்ஸுக்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்டான பிரேக் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்கா அடுத்து சப்போர்ட்டுங்கிறது பிரேக் பாயிண்டோடைய சப்போர்ட் ரீஜன் எழுநூத்தி அஞ்சுல இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. அதுக்கு கீழே வந்தான்னா எஸ் ஒன் ஐநூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.